விரட்டப்பட்ட சைத்தான்களின் பிடியை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். இந்த அண்ட சராசரங்களை படைத்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தும் நாயகனான அந்த இரட்சகனின் சாந்தியும் சமாதானமும் அபிவிருத்தியும் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய தோழர்களாகிய சகாபாக்களின் மீதும் மற்றும் அவர்களுடைய நல்லடியார்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று கூறிக்கொண்டவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்களுக்கு படைத்தவன் விடும் எச்சரிக்கை அப்படின்ற ஒரு தலைப்பில் ஓரிரு குர்ஆன் வசனங்களை உங்களிடம் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒவ்வொரு மனிதனும் தன் பிறந்த நோக்கத்தை அறிந்தானேயானால் அவன் செய்யக்கூடிய அத்துணை அனாச்சாரமான விஷயங்களையும் அவன் முறியடித்து விடுவான், அதிலிருந்து அவன் விலகி விடுவான். ஆனால் ஒவ்வொருவரும் அதை உணர்வதில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்திலே அவன் என்னவோ நிரந்தரமாக வாழப்போகிறோம் நம்ம அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் அவன் மக்களை வஞ்சித்து இவ்வளவு விஷயங்களை பொருளாதார சேகரிப்பின் அடிப்படையிலே, அது அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரத்தை நோக்கமாக வைத்து பிறரை ஏமாற்றுவனாக இருந்தாலும் சரி, இப்படி பல வழிகளிலே மக்களின் துன்பங்களையும் மக்களின் வேதனைகளையும் சம்பாதித்து அவனை அப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குகிறான் அந்த மனிதர்களுக்கு. அப்படி செய்வதனால் அவன் எவ்வளவு நாள் இங்கே இருக்கப் போகின்றான் என்பது தெரியவில்லை. இது ஏன் இந்த அளவு ஒரு ஆதங்கமாக நான் சொல்கிறேன் என்றால், இன்னைக்கு இந்த உலகத்திலே இன்னைக்கு பாலஸ்தீன போராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, எப்படி கொள்ளையடிக்கப்படுகின்றன, எப்படி மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், எப்படி மனிதர்கள் வேதனைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை உற்று நோக்கும்போது வயிறு எரிகிறது, நெஞ்சம் குமுறுகிறது. இதற்கு தான் இறைவன் தன்னுடைய இறைவேதமாம் திருக்குரானில் அழகாக பதிவு செய்கிறான். அது என்னவென்றால், 6வது அத்தியாயம் அல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் 44வது வசனமாக இறைவன் விளக்குகிறான். ஏன் நான் குர்ஆன் வசனமே சொல்லுகிறேன் என்றால், குர்ஆன் வசனம் கண்டிப்பாக மக்களுக்கு தெரிய வேண்டும். நம்ம மற்ற விஷயங்களை எப்போ வேணாலும் பேசிக்கலாம். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் குர்ஆன் வசனங்களை தெளி தெளிவாக எடுத்துரைத்து அதன் விளக்குகிறேன். அதாவது மனிதர்களுக்கு பல வகையிலே எது நல்லது எது தீயது என்று அவர்கள் மூதாதையர்கள் மூலமாகவோ அல்லது இறைவனால் இறக்கப்பட்ட இந்த அல் குர்ஆன் என்ற வேதம் மூலமாகவோ அல்லது அவர்களுடைய சுய அறிவு அவர்களுக்கே தோன்றுதல் அடிப்படையின் மூலமாகவோ அவர்கள் எது நல்லது தீயது என்று அவர்களுக்கு அவர் மனசாட்சிக்கு நிச்சயமாக தெரியும். அவர்கள் தெரியல என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவர்கள் நிச்சயமாக எது நல்லது கெட்டது என்று தெரியும். அவர்கள் தன் இந்த உலக ஆதாயத்திற்காகவும் தன்னுடைய பதவி மோகத்திற்காகவும் இப்படி பல வகையிலே மக்களை துன்புறுத்துகிறார்கள். இன்னைக்கு முஸ்லிம்களை எடுத்துக்கங்களேன், இந்த உலகத்திலே எப்படி வேதனைப்படுகிறார்கள். இறைவன் சொல்லுகிறான், முகமின்களுக்கு ஓரிரை, அதாவது இறைவன் ஒருவன் தான் என்று அவனுக்கு நன்றி உள்ளவனாக வாழ்ந்து அவன் பாதியிலே செலவிடக்கூடிய அவனுக்காக வாழக்கூடிய அத்துணை முஸ்லிம் முகமின்களுக்கு உங்களுக்கு மறுமை, இந்த இறப்பிற்கு பிற வரக்கூடிய நீங்க அனுபவிக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கையில சொர்க்கம் என்பதுதான் உங்களுக்கு சொர்க்கமாக இருக்கும், ஒரு நிரந்தரமான ஒரு இன்பமான ஒரு இடமாக இருக்கும் என்று தன்னுடைய திருமறையில் அவன் பதிவிடுகிறான். அப்படி எது நல்லது என்று தெரியப்பட்டும் தெரிந்தும் அவன் செய்யக்கூடிய அக்கிரமான, அதாவது அராஜகமான விஷயங்களை இறைவன் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறான். என்னவென்றால், அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்துவிட்ட போது, அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகள் என்ன என்றால், அவர்களுக்கு நிச்சயமாக இது கெட்டது என்று தெரியும், நிச்சயமாக இது நல்லதுதான் என்று தெரியும். நல்லதை ஒரு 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 மனிதனை வந்து, அதாவது இந்த விஷயத்துல நான் சொல்ல வரல, அதாவது இதை மட்டும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன். அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்துவிட்ட போது அவர்களுக்கு முதலில் எல்லா பொருட்களின் வாயில்களையும் நாம் திறந்து விட்டோம் என்று சொல்லுகிறான். இப்போ வந்து நிறைய பேர் சொல்றாங்க, எப்பா நான் வந்து அதாவது நான் பிறந்த நாள் முழுவதும் யாருக்குமே நான் வந்து கெட்டது செய்யலை, ரொம்ப நல்லது தான் செஞ்சுட்டு வரேன், ஏன்னா இவ்வளோ வேதனைப்படுறேன், நல்லவர்களெல்லாம் வேதனைப்படுகிறார்கள், அநியாயம் செய்பவர்கள் ரொம்ப சௌகரியமாக இருக்கிறாங்க, ரொம்ப வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்களே அப்படின்னு நான் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அதான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி என்னுடைய நற்போதனைகளை அவங்க மறந்துவிட்ட போதும் அவர்களுக்கு முதலில் எல்லா பொருட்களின் வாயில்களையும் நாம் திறந்து விடுவோம். பங்களா வேணுமா பங்களா இந்த எடுத்துக்கோ, கார் வேணுமா கார் எடுத்துக்கோ, எல்லாமே திறந்து விட்டாச்சு. அவன் அதாவது புகழின் உச்சக்கட்டத்திலும் அவனுடைய சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்திலும் திகைக்கிறான். பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருந்த வேளை நாம் நம் வேதனையை கொண்டு அவர்களை திடீரென பிடித்து கொண்டோம். அப்போது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டனர் என்று சொல்லுகிறான். இது யார் என்றால், இறைவன் விதிக்கப்பட்ட சட்டங்கள் எது நல்லது எது கெட்டது என்று தெரிந்து கெட்ட விஷயங்களை அவர்கள் துணிஞ்சு செய்கிறாங்களே, அவர்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. எனவே அக்கிரமம் செய்து, அடுத்த வசனம், எனவே அக்கிரமம் செய்து கொண்டிருந்த அக்கூட்டத்தினர் வேறிருக்கப்பட்டனர். அவர்கள் ஒரு நாளும் நிரந்தரமாக இருக்க போறது அல்ல. இவ்வுலகத்திலும் அவர்கள் வேதனை அனுபவிப்பார்கள். மற்றும் இறப்பிற்கு பின் வரக்கூடிய அந்த நிரந்தரமான உலகம் இருக்கு இல்லையா, சொர்க்கம் நரகம் என்று, அந்த நரகத்தில் அவர் நிரந்தரமாக வேதனை அனுபவிப்பார்கள் என்பதை இறைவன் திட்டவட்டமாக சொல்லுகிறான். எல்லா புகழும் உலகங்கள் யாவற்றுக்கும் இரட்சகனான அல்லாஹுவுக்கே உரியதாக்கும் என்று சொல்லுகிறான். அடுத்து இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், தீமையான சூழ்ச்சிகளை செய்யும் அவர்களை பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ, அல்லது அவர்களை அரியாபுரத்திலிருந்து அவர்களை வேதனை வந்து அடையாது என்றோ அவர்கள் அச்சம் தீர்ந்து இருக்கிறார்களா? மனிதர்களே, இந்த விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒவ்வொரு மனிதனும், என்னையும் சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். தீமையான சூழ்ச்சிகளை செய்யும் அவர்களை இந்த பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ, பூமி எர்த்கோக் சொல்றோம் இல்லையா, எர்த்கோக், அந்த பூமி அது அப்படியே பூமி உங்களை விழுங்கி விடாது என்ற அச்சமற்றவர்களாக இருக்கீங்களா? அல்லது அரியாபுரத்திலிருந்து அவர்களை வேதனை வந்து அடையாது என்று அவர்கள் அச்சம் தீர்ந்து இருக்கிறார்களா என்று கேட்கிறான். அல்லது அவர்களின் போக்குவரத்தின் போதோ அல்லாஹ் அவர்களை பிடிக்க மாட்டான் என்று அச்சமற்றவர்களாக இருக்கிறார்களா? இன்றைக்கு எவ்வளவு விபத்துகள் நடக்கின்றன, அச்சமற்றவர்களாக நீங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹ் அவ்வாறு செய்தால் அவனை அவர்கள் இயலாமல் ஆக்க முடியாது. அல்லது அவர்கள் அஞ்சி கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் அவர்களை பிடிக்க மாட்டான் என்று அச்சமற்றவர்களாக இருக்கிறார்களா? நீங்கள் நிச்சயமாக உங்கள் இறைவன் இரக்கமுடையவன், மிக கிருபையுடையவன். எப்பயுமே இறைவன் வந்து ஒரு கொடுமையான, அதாவது ஒரு வேகமாக, ஒரு கோபமாக ஒரு எச்சரிக்கை விடும்போது அடுத்து அவன் இறைவன் சொல்லுவான், இப்போ மட்டும் கெட்டு போலங்க, நீங்கள் திருந்தி மனம் திருந்தி என்னிடம் பாவ மன்னிப்பை நீங்கள் கேட்டீங்கன்னா நான் இரக்கமுடையவனாக இருக்கிறேன், பெரும் கிருபையுடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அடுத்த ஒரே ஒரு வசனம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இந்த விஷயத்தில் அதே 18வது வசனத்தில் 101வது வசனமாக இறைவன் சொல்லுகிறான், அவர்கள் எத்தகையோர் என்றால், அடுத்தது நன்மையை செய்து நன்மையை செய்யாதவர்கள், அந்த மாதிரி இறைவனுடைய நற்போதனைகள் வந்து அவர்களை வந்து அதை வந்து அலட்சியப்படுத்திட்டு தீமையான விஷயங்களை செய்து மனிதர்களை தொந்தரவு கொடுக்கிறவர்களுக்கு மற்ற விஷயங்களை செய்கிறவர்கள் இறைவன் எப்படி சொல்கிறான் தெரியுமா? அவர்கள் எத்தகையோர் என்றால், என் நினைவை விட்டும் அவர்களுடைய கண்களில் திரையிடப்பட்டிருக்கின்றன.
என் நினைவு, இறைவன் ஒருவன் இருக்கிறான், நம்மளை கேமரா பார்த்துக்கிட்டு இருக்குது, இறைவனுடைய விஷனில் நம்ம இருக்கிறோம், அவனுடைய மேற்பார்வையில் இருக்கிறோம், நம்ம செய்யக்கூடியது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிற அளவுக்கு இறைவனுடைய நினைவுகள் அவங்களுக்கு அவனுடைய கண்களில் திரையிடப்பட்டுள்ளன என்று சொல்கிறான். இன்னும் நல்லுபதேசங்களை அவர்கள் செவிமடுக்கவும் அவர்கள் சக்தியற்று போயிருக்கின்றனர் என்று இறைவன் சொல்லுகிறான். சக்தியற்று போயினர் என்று சொல்லுகிறான். அப்போ இறைவனுடைய அந்த வாசகங்கள் இறைவனை பற்றி ஒருவர்கள் நினைவுபடுத்தினாலும் அவர்கள் காதில் அதில் சென்றடையாது. அப்படி செவிடுத்தனமாக ஆக்கிவிடுவேன் அப்படி என்று அவன் சொல்லுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களை இறைவன் நேசிக்கலைன்னு அர்த்தம். அவங்க அப்படின்னா இன்னொன்று அர்த்தம் என்ன? அவங்களுக்கு இறைவன் கடுமையான நரக வேதனை கொடுப்பான் என்பது அர்த்தம். இது அதனால் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்தில் ஒவ்வொருவரும் நாம் ஏன் பிறந்தோம், என்ன செய்ய போகிறோம், நம்ம செய்வது நல்லதா தீயதா என்று ஒரு கணம் நீங்கள் நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா அதனுடைய விளக்கம் முழுமையாக தெரியும். எல்லா விஷயமும் இந்த குரானில் இருக்குது. இந்த குரான் உங்களுக்கு அன்பளிப்பாக வேண்டுமென்றால் கீழே இருக்கின்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு அன்பளிப்பாக இந்த குரானும் இது சம்பந்தப்பட்ட புத்தகங்களும் அனுப்பி வைக்கப்படும். இந்த வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கு நன்றி பாராட்டியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.